கருப்பு கொண்டக்கடலையில் salad செய்கிறதுக்கு இந்த கொண்டக்கடலையை வந்து இந்த நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சிடலாம். இது வந்து ஒரு கப்பு எடுத்திருக்கேன், கொஞ்சம் கம்மியாக, ஒரு கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. அது போதும், இதுலேயே நம்ம செஞ்சிடலாம். டிஃப்ரெண்ட்டான salad செய்கிறதுக்கு நல்லா வாஷ் பண்ணிக்கிறணும். லேசாக மேலாட்டமாக கொஞ்சம் டஸ்ட் இருந்துச்சுன்னா வாஷ் பண்ணி எடுத்துட்டோம்னா க்ளீனாக இருக்கும். இப்போ நல்லா கழுவிட்டு வந்தாச்சு. நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். அதுக்கு மேலே ஒரு இன்ச் அளவுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி வைப்போம். காலையில் பார்த்தா தெரியும் அது எப்படி ஊறி வந்திருக்குன்னு. இது ஃபுல்லாகவே ஊற்றலாம், ஏன்னா அந்த அளவுக்கு ஊறிடும். இவ்வளோ ஊற்றி வச்சுருக்கிறேன் நான், ஒரு 2 டம்ளர் அளவுக்கு. இப்போ மூடி வச்சிடலாம். இது அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம ஊற வச்ச kondakadalai நல்லா ஊறி இருக்குது. இதை வந்து குக்கரில் போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கிறலாம். அப்படியே இந்த தண்ணியோடையே நம்ம குக்கரில் போட்டுக்கிறலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி, அதுலேருந்து தண்ணியோட அந்த கடலை மூங்குற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கிடலாம். 3 விசில் வரட்டும், நம்ம அப்புறமா எடுத்து பார்க்கலாம். கடலையை வந்து நல்லா அவிச்சிட்டு வந்து வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வெந்திருக்கு. இதை என்ன பண்ணலாம், இப்போ நம்ம salad செய்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கிடுவோம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிடலாம். எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டுடணும். அதோடு சேர்த்து ஒரு கரம் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். அப்படியே தனியாத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூனு, மிளகாத்தூள் வெறும் மிளகாத்தூள் காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுடலாம். பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுடலாம். எல்லாத்தையும் நல்லா ஒரு லைட்டாக ஒரு வதக்கல் கொடுத்துடலாம். அதுக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். எல்லாம் சேர்ந்து நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிடலாம். வேக வச்சு எடுத்த இந்த கருப்பு கொண்ட கடலையை சேர்த்துக்கிடலாம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மசாலாலாம் இதில் சாடுற அளவுக்கு நம்ம நல்லா கிளறி கொடுத்துடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி சாப்பிட்டா. இதுக்கு மேலே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மேங்கோ பவுடர் போட்டுக்கிடலாம். இது வந்து சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும் மேங்கோ பவுடர்லாம். இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு பொடியாக நறுக்கின வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கிடலாம். பொடியாக நறுக்கின தக்காளி ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துடலாம். அதே மாதிரி பொடியாக கட் பண்ண வெள்ளரிக்காய் அதுவும் சேர்த்துக்கிறலாம். அதோட துருவின கேரட்டும் சேர்த்துடலாம். லெமன் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லா புழிஞ்சு எடுத்துக்கிறலாம்.
லெமன் டேஸ்ட்டு டேஸ்ட்டாக இருக்கும். கடலைக்கு வந்து உப்பெல்லாம் போட்டு தான் வேக வச்சோம். இந்த போட்டிருக்க பொருளுக்கெல்லாம் சேர்த்து, வெஜிடபிள்ஸ்க்கெலாம் சேர்த்து உப்பு போட்டுக்கிடலாம். உப்பு போட்டுட்டு நல்லா கிளறி கொடுத்துடலாம் எல்லாத்தையும். அதோடு சேர்த்து கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு எல்லாத்தையும் கலந்து விட்டுறலாம். சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி கலந்து இதை சாப்பிடும்போது. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா கலந்துக்கிறலாம். சூப்பரான நம்முடைய salad, kondakadalai salad ready ஆயிடுச்சு. நல்லா ரோட்டு கடையிலலாம் விற்பாங்க இல்லையா, அந்த மாதிரி சூப்பராக இருக்கும். இது செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதோட இன்னொரு வகையான salad செய்யலாம். இதே கருப்பு கொண்ட கடலையில் இன்னொரு வகையான சாலடும் செஞ்சிடலாம். இப்போது இந்த கடலையில் எந்த ஆயிலும் சேர்க்காம தனியாக இது ஒரு salad செய்யலாம். இப்போ இதுக்கு ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அது போட்டுக்கலாம். இதுக்கும் ஒரு கேரட் துருவல், பொடியாக நறுக்குன வெள்ளரிக்காவும் சேர்த்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு லெமன் சேர்த்துக்கிறலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா சூப்பராக இருக்கும், அதுவும் சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். இந்த வெஜிடபிள்ஸ்க்கெலாம் சேர்த்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துடலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். அருமையான எண்ணெயெல்லாம் இல்லாத ஈவினிங் snacks எல்லாத்துக்கும் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டா செம்மையாக சாப்பிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க எல்லாரும். பாருங்கள், ரெண்டு விதமான kondakadalai salad செஞ்சு வச்சுருக்கிறேன். செம்மையாக இருக்கும். ஈவினிங்கில் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. ஒன்று ஆயில் கலந்தது, இன்னொன்று ஆயிலே இல்லாமல். இது ஒரு salad, இது ஒரு salad சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு.